அனைவருக்கும் வணக்கம். இது மேஷ ராசிக்கு உண்டான குரு பெயர்ச்சி பலன்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மே மாதம் ஒன்றாம் தேதி மாலை ரெண்டு இருபத்தொம்போதுக்கு குரு பெயர் குரு வந்து உங்கள் ராசியிலேருந்து, அதாவது மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சிக்கிறாரு. அப்படி பார்த்தா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு போகிறாரு. இப்போது உங்கள் ராசியில் சூரிய பகவான் இருக்கிறதும் சுக்கிரன் இருக்கிறதும் குரு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதும் ஆறாம் இடத்துல கேது இருக்கிறதும் ஒன்பதாம் இடத்துல எதுவும் தனுசு ராசியில் எந்த கிரம் கிரகமும் கிடையாது. பத்தாம் இடத்துல சந்திரனும் பதினோராம் இடத்துல சனி பகவானும் பன்னெண்டாம் இடத்துல புதன் செவ்வாய் ராகு இருக்கிறது கொஞ்சம் நல்லதாக தான் இருக்குது. உங்களோட ராசிக்கு இந்த கிரக நிலைகளை பொறுத்தளவுக்கு இந்த ஆண்டு சுமாரான ஆண்டில் சிறப்பான ஆண்டாகவே இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டத்துக்கும் அதிபதியாகிற குரு, அதாவது ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியாகிற குரு பார்த்திங்கன்னா உங்களோட ரெண்டாம் வீட்டுக்கு வந்து சேர் சேர்ந்திருக்காரு. அந்த நீங்கள் இவ்வளோ நாள் எந்த துறையிலையும் போராடி தான் ஜெயிச்சுக்கிட்டு வரீங்க. இப்போது ஒன்பதாம் வீட்டோட குரு வந்து ரெண்டாம் வீட்டுக்கு வர்றதுனால சிறப்பான பலன்களை தரக்கூடிய விஷயமா இருக்குது. ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியான குரு வந்து உங்களோட ரெண்டாம் வீட்டத்தில் பயிற்சி ஆகும்போது அது உங்களுக்கு செல்வத்தையும் உங்களை வந்து செல்வந்தனை ஆக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நல்ல நீதி நன்மைகள் கிடைக்கும். உங்களோட வங்கி இருப்பு பார்த்திங்கன்னா அதிகரிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கும் குடும்பத்துக்காக வரவு ஏற்படுத்துறதுக்கும் இந்த ஆண்டு வந்து உங்களோட நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஆண்டாக தான் இருக்குது. உங்களோட பேச்சில் இந்த ஆண்டு நல்ல தீவிரமாக இருக்கும். இந்த பயிற்சி உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலனை தரக்கூடிய பயிற்சி தான் இருக்குது. நீங்கள் பேசுகிற பேச்சுக்களை உங்களை சுற்றி இருக்கிறவங்க புரிஞ்சுக்கிட்டு கேட்டு நடந்துக்கிறதுக்கு இந்த ஆண்டு நல்லாவே இருக்குது. நீங்கள் உங்களை பொறுத்தளவுக்கு குடும்ப உற உறுப்பினர்களோட தொடர்பில் இருக்கிறது நல்ல பலனை தரும். நீங்கள் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த பயிற்சி நல்ல ஒரு பலன்களை தரக்கூடிய விஷயமா இருக்கும். பெரியவங்க, அதாவது குடும்பத்தில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட இருந்து மகிழ்ச்சியும் ஆர்வத்தையும் இந்த ஆண்டு பெறக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். அதாவது வரவுகள் நல்லா இருக்கும் பெரியவங்க மூலியமாக. ரெண்டாம் வீட்டில் குரு பெயர்ச்சி இருக்கிறதுனால நல்ல செய்திகளை கொண்டு வரும். குடும்பத்தில் திருமணம் மற்றும் குழந்தைகள் பிறப்புக்கு நல்ல ஒரு வளர்ச்சியோ இல்லை ஒரு நல்ல ஒரு பலனை தரக்கூடிய விஷயமாகவும் இல்லை மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயமாகவும் இருக்கும். குரு பகவான் பார்த்திங்கன்னா உங்களோட குரு பகவான் ரெண்டாம் இடத்துலேருந்து ஆறாம் வீடு, எட்டாம் வீடு, பத்தாம் வீடை பார்க்கறதுனால உங்களுக்கு ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் இருக்காது. நல்ல ஒரு நிதி ஆதாயத்தை பெறக்கூடிய விஷயமா இருக்கும். தொழிலில் பழைய கடன்கள் கொஞ்சம் குறையிறதுக்கு இந்த ஆண்டு கொஞ்சம் வாய்ப்புகள் நல்லா இருக்குது. எதிரிகளும் உங்களை சுற்றி இருந்த எதிரிகள் கூட இந்த ஆண்டு அமைதியாக இருப்பாங்க. அவங்களும் உங்களோட நட்பாக நடந்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. படிக்கிற மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா படிப்பில் நல்ல ஒரு பலன் தரக்கூடிய விஷயமா இருக்கும். அதே மாதிரி உங்கள் உறவினர்கள், அதாவது கணவன் வழியோ இல்லை மனைவி வழியோ இருக்கிற மாமனார் மாமியார் மூலியமாக நல்ல ஆதாயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட துணைக்கிட்டேருந்து அவங்க குடும்பத்திலேருந்து நல்ல நல்லிணக்கமும் அவங்க மூலியமாக நல்ல ஒரு வரவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பத்தாம் வீட்டில் குருவோட அம்சம் காரணமாக உங்களோட தொழிலில் பெரிய வெற்றி வாய்ப்புகள் ஏற்படும். உங்களோட திறமையாலும் புத்திசாலித்தாலும் புத்திசாலித்தனத்தாலும் ஒவ்வொரு பிரச்சனையும் தீர்ந்து வெற்றியை பெறக்கூடிய மா ஆண்டாக தான் இந்த ஆண்டு இருக்குது. ஜூன் மூணாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் ஜூன் மூணாம் தேதிக்கு முறை பிறகு செய்கிற காரியங்கள் எல்லாத்துலேயுமே சாதிக்க முடியும். அடுத்தவங்க கிட்ட பேசும்போது தவறாக பேச வேண்டாம். அது கோபத்துலேயோ வார்த்தையை விடுறது தப்பாக போகும். ஜூன் மூணாம் தேதிக்கு பிறகு பார்த்திங்கன்னா காலம் நல்ல சாதகமாகவே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த இந்த ஆண்டு இந்த குரு பெயர்ச்சியை நல்ல ஒரு பலனை தரக்கூடிய விஷயத்துக்கு நீங்கள் பயணத்தை பயன்படுத்திருக்க இந்த ஆண்டை பயன்படுத்திக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக பணத்தை சேமிக்கிறதுல முயற்சி எடுக்கிறது நல்லது. குடும்ப உணு உறுப்பினர்களோட எப்போதும் ஒரு நல்லிணக்கமும் அன்பும் ஆதரவும் காமிச்சிங்கன்னா நல்ல ஒரு பலனை கிடைக்கும். எந்த ஒரு செயலையும் நீங்கள் சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா எந்த ஒரு வர எந்த ஒரு பிரச்சனையும் உங்களால் ஈஸியாக சமாளிக்க முடியும். ஆக மொத்தம் மேஷராசியை பொறுத்தளவுக்கு இந்த ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டாக தான் இருக்குது. எந்த ஒரு காரியத்துலையும் கொஞ்சம் பொறாமை பொறுமை, அதாவது உங்களோட மேஷராசிக்கு உண்டான கோபத்தை கொஞ்சம் தவிர்த்திங்கன்னா பல விஷயங்களை உங்களால் இந்த ஆண்டு சேமிக்க முடியும். உதாரணமாக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், பணவரவு நல்லா இருக்கும், உறவுகள் கிட்ட மேம்படும், தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ஸோ இந்த ஆண்டு உங்களுக்கு இனிமையாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள்.